வணக்கம், இது உங்கள் black sea. தக் லைஃபுக்கு கமலஹாசன் ப்ரொமோஷன் கொடுக்க எவ்வளவு எஃபோர்ட் போட்டாருன்னு தெரியல. ஆனா அவரோட படத்தை எல்லாருமே சிறப்பா நம்ம ஆளுங்க வந்து ப்ரொமோட் பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கு காரணம் பேசிட்டு வந்த ஒரு ஸ்டேட்மெண்ட். அங்க அது பத்தி எரிய ஆரம்பிச்சிருக்கு. அதுக்கு விளக்கம் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு போலி தமிழ் தேசியம் பேசுறவங்களா இருக்கட்டும், திராவிடம் பேசுறவங்களா இருக்கட்டும், மொழி குடும்பம்னா என்ன, மொழினா என்னன்னு பேச ஆரம்பிச்சிருக்காங்க. அதுல மிக முக்கியமா I stand with Kamal Haasan அப்படின்னு seeman கொடுத்த ஸ்டேட்மெண்ட் தான். கொடுத்துதானே ஆகணும், இல்லைன்னா கொமட்லயே குத்துவாங்க. மொழியை வச்சு நீ பதினஞ்சு வருஷமா அரசியல் பண்ணிட்டு இருக்க, ஏதாவது ஒரு ஸ்டாண்ட் எடுக்கணும் அப்படின்னு எதிர்பார்ப்பாங்க. அதே மாதிரி அவர் ஒரு ஸ்டாண்ட் எடுத்திருக்கிறாரு. அவர் ஸ்டாண்ட் எடுத்ததுல அவர் மண்டையில இருக்கிற கொண்டை தெரிஞ்சிச்சுன்னு வச்சுக்கோங்களேன். அதை வச்சு நம்ம பேச போறோம். அவர் அந்த ஸ்டாண்ட் எடுத்தனாலேயே வந்து தம்பிங்க எல்லாம் என்னெல்லாம் பேசுறாங்க அப்படின்னா, பாத்தீங்களா எங்க அண்ணன் வந்து மையம் எதிர்பார்ட்டி அப்படி இருந்தும் கமலஹாசனுக்கு போய் பக்கத்துல நிக்கிறாரு. அதுக்கப்புறம் தாவேக்கால வந்து பாத்தீங்க அப்படின்னா வியாசர்பாடியில வந்து ஒரு தீ விபத்து ஏற்படுது. அதுக்கு இந்த தவெக உறுப்பினர்கள் ஒரு சிலர் பேர் போறாங்க. போறவங்க காப்பாத்த போறவங்க காப்பாத்துற எண்ணத்தோட போகணும், ஹியூமானிட்டியோட. இவனுங்க என்னடானா அங்க அரசியல் பண்றேன்னு கொடியை தூக்கிட்டு போயிருக்காங்க. அந்த கொடியினை வச்சு சில பிரச்சனைகள் ஏற்பட அது கைகலப்பா முடிஞ்சு அந்த பொண்ணு ஒருத்தவங்க ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆயிருக்காங்க. அது விஷயம் இன்னும் முழுமையா தெரியல. ஆனா அதுக்கு seeman அவர்கள் I stand with தவெக அப்படின்னு எடுத்தோடனே, பாருங்க விஜய்க்கு நாங்க வந்து எதிர்ப்பு, நாங்க அவங்கள தொடர்ந்து அடிச்சுட்டே இருக்கிறோம் தாவேக்காவை, ஆனா எங்க அண்ணன் பாருங்க அவங்களுக்கு ஒண்ணுன்னா I stand with தாவேக்கான்னு சொல்லி சொல்றாரு, நிக்கிறாரு அப்படின்னு. ஏண்டா அவர் விஜய்க்கு கொள்கை என்ன கோட்பாடு என்னன்னு அறிவிக்கிறதுக்கு முன்னாடியே, அவர் கட்சிக்கு வராரா கட்சி ஆரம்பிக்க போறாரான்னு தெரியறதுக்கு முன்னாடியே துண்டை விரிச்சவன் உங்க அண்ணன். உங்க அண்ணனுக்கு அவர் எதிர்கட்சியா? உங்க அண்ணன் கூட வந்து கூட்டு வைக்கல அப்படிங்கிறதுக்காகவே வந்து எதிர்த்து நின்னு பாத்துட்டு இருக்கீங்க, பேசிட்டு இருக்கீங்க. அப்புறம் அதுலயும் முக்கியமா உங்க அண்ணன் திமுக எதிர்ப்பு அரசியல் தான் பேசுறாரு. உங்க அண்ணன் வாயிலையும் அதிமுக bjp ன்னு எதுவும் பெருசா வந்துடாது, விஜய் வாயிலையும் அதிமுக bjp ன்னு வந்துடவே வந்துடாது. அப்புறம் உங்க அண்ணன் வந்து அவருக்கு சப்போர்ட் பண்ணி தானே ஆகணும். நீங்க ரெண்டு பேரும் எதிர் எதிர் திசையில நிக்கிற மாதிரி காமிச்சாலும் நீங்க யாருக்கு எதிரா நிக்கிறீங்க அப்படின்னா திமுகக்கு தான். அதனால இந்த மாதிரி சான்ஸ் கிடைக்கும் போது உங்க அண்ணன் வந்து விஜய்க்கெல்லாம் சப்போர்ட் பண்ணி துண்டை விரிச்சாதானே மீன் வந்து விழுகும். கமல் வந்து அங்க உள்ள மேடையில கர்நாடகால பேசும்போது ஆஹ் எதுக்கு வந்து ராஜ்குமாரோடைய பையன் வந்து சிவராஜ்குமார் அவருமே வந்து இருக்கிறாரு. அவரும் கமல் பேசுறதை அக்னாலேஜ் பண்ற மாதிரி மண்டே மண்டே ஆட்டிட்டு அதுக்கு வந்து அவர் வந்து நன்றி எல்லாம் சொல்லிட்டு தான் இருக்கிறாரு. அவரோட கிளிப்பிங்ஸ் எல்லாம் வந்து பார்க்க முடிஞ்சுச்சு. அப்ப கமல் என்ன சொல்றாரு அப்படின்னா, தமிழுக்கும் கன்னடத்துக்கும் வந்து ஒரு ஒற்றுமை உண்டு, தமிழிலிருந்து தான் கன்னடம் வந்துச்சு அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஸ்டேட்மெண்ட்டை கொடுக்குறாரு. அதுதான் சிவராஜ்குமார் அக்னாலேஜ் பண்றாரு. அப்பெல்லாம் அது பூதாகரம் ஆகல. மறுநாள் இந்த ப்ரொமோஷன் வீடியோஸ் எல்லாம் ரிலீஸ் ஆன உடனே பிரவீன் ஷெட்டி அப்படிங்கிற ஒரு அரசியல் உறுப்பினரா இருக்கிற ஒருத்தர் வந்து பாத்தீங்க அப்படின்னா அது பிரச்சனையாக்குறாரு, வார்னிங் எல்லாம் கொடுக்குறாரு. கமல் வந்து மன்னிப்பு கேட்கணும் அப்படிலாம் சொல்றாரு. கமல் வந்து நான் மன்னிப்புலாம் கேட்க முடியாது, நான் சொன்னது கரெக்ட் தான் அப்படின்னு அவர் வந்து தக் லைஃப் ரிப்ளையும் கொடுத்துடுறாரு. இப்ப இங்கதான் வந்து seeman வந்து ஒரு ஸ்டேட்மெண்ட் எடுக்கிறாரு. நான் வந்து I stand with Kamal Haasan, அவர் சொன்னதுல என்ன தப்பு இருக்கு, தமிழிலிருந்து வந்ததுதான் கன்னடம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ற ஸ்டேட்மெண்ட்ல தான் அவருக்கு மண்டையில இருக்கிற கொண்டையை மறைக்க மறந்து விட்டார். ஏன்னா இவ்வளவு நாளா மொழி மொழின்னு சொல்லிட்டு இவங்க ஒரு அரசியலை எடுக்கும் போது என்ன நக்கல் பண்ணுவாங்க அப்படின்னா, திராவிட மொழியா, அப்படி என்ன மொழி இருக்கு, மொழியை காணும் கிணத்தை காணும் அப்படிங்கிற மாதிரி தேடுவானுங்க. ஆனா இப்ப தமிழிலிருந்து தான் கன்னடம் வந்துச்சு அப்படின்னு seeman சொல்றது மூலம் seeman ஆப்வியஸ்லா என்ன ஒத்துக்கிறாரு அப்படின்னா, இந்த மொழிகள் எல்லாம் பிரிஞ்சாலும் அதற்கு ஒரு மொழி குடும்பம் இருக்கு அப்படிங்கிறத ஒத்துக்கிறாரு. அந்த மொழி குடும்பத்தை தான் வந்து ஆய்வாளர்கள் வந்து திராவிடியன் லாங்குவேஜ் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஒவ்வொரு சப்ஜெக்டும் படிக்கும்போது ஒரு சில மாணவர்களுக்கு தூக்கம் வரும். பிசிக்ஸ்னா ஒரு சிலருக்கு, கெமிஸ்ட்ரினா ஒரு சிலருக்கு. ஆனா ஒட்டுமொத்தமா எனக்கு தூக்கம் வருடா சாமி அப்படின்னா மொழியை சம்பந்த படிக்கும்போது நம்ம எல்லாருக்குமே தூக்கம் வரும். எதுக்கு சொல்றேன் அப்படின்னா, இப்ப நான் பேச போறதே நான் நிறைய வாட்டி பேசியிருக்கேன். ஆனா அந்த வீடியோஸ் எல்லாம் பெருசாவே போயிருந்திருக்காது. கண்டிப்பா டூ எக்ஸ்ல வச்சாது அட்லீஸ்ட் பாருங்க. ஏன்னா நம்ம திரும்ப திரும்ப பேசுறோம் அப்படின்னா, இந்த இப்போ இந்த பிரச்சனை வரும்போது ஆமா ஒத்துக்கிறேன், இந்த லாங்குவேஜ்ல இருந்து தான் பிரிஞ்சிச்சு அப்படின்னு பேசுறாங்க. நேத்து வேடன் இஷ்யூ வரும்போது பாத்தீங்க அப்படின்னா தமிழில இருந்து வந்ததுதான் மலையாளம் அப்படின்னு ஒத்துக்கிறாங்க. ஆனா கொஞ்சம் ஓவர் the பீரியட்ல என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, கிணத்தை காணும் கிணத்தை காணும் நக்கல் அடிச்சிருவாங்க. திராவிட மொழி குடும்பம் ஒண்ணு இருந்ததை மறக்கடிச்சிட்டு மறுபடியும் இனவரி மொழி வரியை வந்து தூண்டிட்டே இருப்பாங்க seeman போன்ற ஆட்கள். அப்படின்னா திரும்ப திரும்ப இதை பேசியே ஆகணும். அது பேசுறதுக்கு நம்மளுக்கு முதல்ல புரிதல் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான். சரி, இப்போ ரெண்டு ஆய்வாளர்களை பத்தி நம்ம பார்க்கலாம். உங்களுக்கு வந்து ஒருத்தர் தெரிஞ்சிருக்கும், ஆயிரத்தி எண்ணூறு காலகட்டத்துல வாழ்ந்த கால்டுவெல். அதுக்கப்புறம் இப்போ இந்த நூற்றாண்டுல வாழ்ந்த அப்படின்னு பாத்தீங்கன்னா பத்ரி ராஜு கிருஷ்ணமூர்த்தி அப்படிங்கிற ஆய்வாளர். சோ கால்டுவெல்லும் இவரும் என்ன சொல்றாங்க அப்படின்னா, ரெண்டு பேருமே சொல்ல வர்றது ஒரே தான். திராவிடன் லாங்குவேஜ், அதாவது புரோட்டோ திராவிடன் லாங்குவேஜ்ங்கிற மொழி குடும்பத்துக்கு கீழே தான் வந்து இதெல்லாம் வருது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இப்போ இதுல என்னன்னா, அது எப்படி புரோட்டோ திராவிடியன் அப்படின்னு ஒரு லாங்குவேஜ் இருந்திருக்கும், திராவிட மொழி நான் ரொம்ப நாளா தேடிட்டு இருக்கேன்னு பேசுறாங்க இல்லையா பெரிய அறிவாளிகள், ஆஹ் seeman தம்பிங்கள் அப்படின்னா, அதாவது ஒரு மொழி இருந்திருக்கும், அதுக்கு பேரே வச்சிருந்திருக்க மாட்டாங்க. பேர் வைக்கிறது முக்கியம் இல்லைல்ல, சோறு வைக்கிறது தானே முக்கியம். அதனால பேரே வைக்காம தான் பேசிட்டு இருந்திருப்பாங்க. இப்ப விலங்குகள் எடுத்துட்டுனா அதுவுமே ஏதோ மொழிகள் பேசிட்டு தான் இருக்கு, அது பேர் வச்சிருக்குமா? இல்ல. இப்ப நம்மளுமே வந்து விலங்காதான் இருந்திருப்போம், கம்யூனிகேட் பண்றதுக்காக ஒரு மொழி அப்படின்னு தான் பயன்படுத்திட்டு இருந்திருப்போமே தவிர, இதை பேர் வைக்கணும், இதை காலகாலத்துக்கு கொண்டு போகணும், அப்புறம் ஒருத்தன் வருவான், இந்த மொழியை வச்சு இனவெறி அரசியல் பண்ணுவான் அப்படின்னா அதுக்கு பேர் வைக்கலாம் முயற்சி எடுத்துருக்க மாட்டாங்க. அப்போதைக்கு அவங்க வந்து கன்வே பண்ற, கம்யூனிகேட் பண்றதுக்கு வந்து ஒரு டூலா யூஸ் பண்ணியிருந்திருப்பாங்க. அப்படி யூஸ் பண்ண ஒரு டூலுக்கு ஆய்வாளர்கள் அங்க வாழ்ந்த இனத்தோட பேரை சார்ந்து ஏதோ ஒரு காமன் நேம் வைப்பாங்க. நம்மளுக்கு இந்தியாவை பொறுத்த வரைக்கும் ஸ்ரீலங்காவை பொறுத்த வரைக்கும் இரண்டே இரண்டு இனங்கள் தான். ஒண்ணு திராவிட இனம், இன்னொன்னு வந்து ஆரிய இனம். அப்படிங்கறனால இந்த திராவிடன் ரேஸ் அதிகமா பேசின மொழிகளுக்கு வந்து புரோட்டோ திராவிடன் அப்படின்னு பேர் வச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் ஆரியர்கள் வந்து இந்தியாவில வந்து உருவாக்குன அந்த சான்ஸ்கிரிட் அந்த மாதிரியான லாங்குவேஜுக்கு இண்டோ ஆரியன் லாங்குவேஜ் அப்படின்னு பேர் வச்சிருக்காங்க. இண்டோ அப்படிங்கிறது இந்தியாவை மீன் பண்றதுதான். காலப்போக்குல ஆய்வாளர்கள் வச்ச பேர் தான் அந்த புரோட்டோ திராவிடன் லாங்குவேஜ் அப்படிங்கிறது, அந்த இனத்தை பேஸ் பண்ணி. இப்போ அந்த இனமும் இருந்திருக்கு, அந்த மொழியும் இருந்திருக்கு அப்படிங்கறத நம்மளுக்கு வந்து இங்க உணர்த்துற ஒரு விஷயம். அப்போ ஏதோ ஒரு மூல மொழி நம்ம பேசிட்டு இருந்திருக்கோம், அதுக்கு ஆய்வாளர்கள் வந்து பின்னாட்கள் அந்த இனத்தோட பேரை வச்சு புரோட்டோ திராவிடியன், திராவிடன் மொழி குடும்பம் அப்படின்லாம் வைக்கிறாங்க. அதை விட்டுருங்க. ஆனா அந்த மூல மொழி பேசியிருக்கோம்ல, அந்த லாங்குவேஜ்ல இருந்து ரொம்ப சீக்கிரமாவே பிரிஞ்சு வந்ததுதான் வந்து தமிழ். அதாவது ஆஹ் கிமு ஐநூறு எல்லாம் சொல்றாங்க. அந்த காலகட்டத்திலேயே அது பிரிஞ்சு இருந்துச்சு. அதோட அந்த சமயத்துல இருக்கிற கல்வெட்டுகள்லயே பாத்தீங்க அப்படின்னா அந்த பிராமிய தமிழ் பிராமிய எழுத்துக்கள்லாம் நிறைய இருக்கு. அதுக்கப்புறம் கிமு முன்னூறுகள்ல எழுதப்பட்ட சங்க இலக்கியங்கள்லயுமே பாத்தீங்க அப்படின்னா தமிழ் அப்படிங்கிற மொழி வந்து நம்மளால அறிஞ்சிக்க முடியுது, அப்பமே வந்துருச்சுன்ட்டு. ஆனா தமிழிலிருந்து தான் கன்னடமும் தெலுங்கும் பிரிஞ்சதுதானா? இல்ல. நிறைய பேர் வந்து தமிழிலிருந்து வந்துதான் கன்னடம் பேசுறதுக்கான காரணத்துக்கு நான் வரேன். தமிழிலிருந்து என்ன பிரியுது அப்படின்னா மலையாளம். அப்போ வந்து மலையாளம் வந்து தமிழோடைய மகள் அப்படின்னு ஐடென்டிஃபை பண்ணலாம். இதை எப்படி பிரிக்கிறாங்க அப்படின்னா புரோட்டோ திராவிடனுக்கு கீழே வந்து சவுத் திராவிடம் மொழி அப்படின்னு பிரிக்கிறாங்க, அதுதான் தமிழ். அப்புறம் சவுத் சென்ட்ரல், ஏன்னா அந்த ஏரியா பாத்தீங்கன்னா தெலுங்கும் கன்னடமும் இன்னும் கொஞ்சம் தனியா சென்ட்ரலா இருக்கு இல்லையா, அதனால சவுத் சென்ட்ரல் திராவிடன் லாங்குவேஜ் பிரிக்கிறாங்க. அதுல இருந்து வர்றதான் கன்னடமும் ஆஹ் தெலுங்கும். அது வந்து சிஸ்டர்ஸ்ன்னு சொல்லி சொல்லலாம். இப்போ நேரடியா தமிழ்ல இருந்து வரல கன்னடமும் தெலுங்கும். சோ தமிழ்ங்கிறது அந்த பேர் இல்லாம ஒரு மொழி பேசிட்டு இருந்தோம்ல, அதுல இருந்து ரொம்ப உடனே பிரிஞ்சு வந்த மொழி. அதாவது மூல மொழியில இருந்து ரொம்ப சீக்கிரமே பிரிஞ்சிருச்சுங்கிறனால அந்த மூல மொழியோடைய வார்த்தைகள் எல்லாமே ரொம்ப வந்து தமிழ்ல இருக்கு, ரொம்ப க்ளோசர் டு அப்படின்னு சொல்லி சொல்லலாம். கொஞ்சம் தான் சான்ஸ்கிரிட்டோட இன்ஃபுளுன்ஸ் இருக்கு. பல ஆண்டுகள் கழித்து தான், அதாவது கிபி அறநூறுன்னு சொல்றாங்க, அப்பதான் வந்து கன்னடமே உருவாகுது. ஆனா அது வந்து தமிழ்ல இருந்து உருவாகல, அந்த புரோட்டோ திராவிடன் லாங்குவேஜ்ல இருந்து தான் உருவாகுது. அப்படிங்கிறப்போ என்ன அப்படின்னா அதுலயே ஓல்டு கன்னடம், அதாவது அவங்களுக்கு ஒரு சங்க இலக்கியங்களோ இல்ல இலக்கியமோ இருந்திருக்கும்ல, அது வந்து அதுல இருக்கிற வார்த்தைகள் வந்து மோஸ்ட்லி வந்து தமிழ் மாதிரி இருக்கு அப்படிங்கறனால தமிழ்ல இருந்து வந்ததுன்னு சில பேர் சொல்றதுக்கான காரணமே தவிர தப்பு இல்லைனாலும் அது எக்ஸாக்டா சரி கிடையாது. இன்னொரு காரணம் இருக்கு, தமிழ்ல இருந்து தான் கன்னடம் வந்திருக்கும் அப்படின்னு எல்லாருமே நினைக்கிறதுக்கு என்னன்னா பனவசி வஸ்து அப்படிங்கிற ரெண்டு இடங்களை வந்து சங்க இலக்கியங்களை குறிப்பிடுறாங்க. அந்த இடங்கள்ங்கிறது கர்நாடகால முன்னாடி இப்ப பேர் மாற்றப்பட்டிருக்கும் ஓல்டு கன்னடால இருந்த இரண்டு இடங்கள் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுறாங்க. அதே மாதிரி கிபி அறுநூறாம் நூற்றாண்டுல இந்த கன்னட மொழி வந்து வரும்போது அவங்களுமே சில இலக்கியங்கள் எழுதியிருப்பாங்க இல்லையா, அந்த இலக்கியங்கள் எழுதப்பட்ட வார்த்தைகள் வந்து ரொம்பவே தமிழை ஒட்டி இருக்கிறனாலதான் வந்து பாத்தீங்கன்னா தமிழிலிருந்து வந்தது கன்னடம் அப்படின்னு பேசுறதுக்கான காரணம். அது தப்புல இருந்தாலும் மிக சரியும் கிடையாது. இது செப்பரேட் ஸ்டாண்ட் அலோன் லாங்குவேஜ் தான்.
அப்போ கன்னட மொழி அப்படின்னு ஒண்ணு வர்ற வரைக்கும் அவங்க என்ன பேசியிருப்பாங்க அப்படின்னா புரோட்டோ திராவிடன் லாங்குவேஜ் தான் பேசியிருப்பாங்க, தமிழ் பேசியிருக்க மாட்டாங்க. ஆனா அந்த புரோட்டோ திராவிடன் லாங்குவேஜ்ல கொஞ்சம் கொஞ்சமா சமஸ்கிருதத்தோடைய தாக்கம் இருந்துட்டே மருவி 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 கன்னடம், அதுவும் ஓல்டு கன்னடம், அதுக்கப்புறம் வந்து நியூ கன்னடம் அப்படின்னு மாறி இருக்கும்.
இன்னும் சிம்பிளா ஒரு உதாரணம் வச்சு சொன்னா உங்களுக்கு ஈஸியா புரியும்னு நினைக்கிறேன். இப்போ ஒரு அம்மா அப்பா இருக்காங்க, அவங்களுக்கு வந்து ஒரு பையன் பிறக்கிறான். அந்த பையன் பிறந்து ஒரு பதினஞ்சு வருஷம் கழிச்சுதான் இன்னொரு பையன் பிறக்கிறான். பிறந்த அவன் ரெண்டு வருஷத்துலயே வந்து அந்த அம்மா அப்பா வந்து ஏதோ தவறிடுறாங்க அப்படின்னா இந்த பையனுக்கு வந்து இதான் அம்மா அப்பா அப்படிங்கிற அடையாளம் அவனுக்கு தெரியும், அது இருக்கும், நிறைய இடத்துல குறிப்பிட்டு இருந்திருக்கலாம். ஆனா இந்த பையனுக்கு வந்து தன்னோட அம்மா அப்பாவே யாரு அப்படின்னு தெரியாம இருக்கலாம். சோ இப்போ இந்த பையன் வந்து எங்கேயாவது போறான்னு வச்சுக்கோங்க, இவனுமே வளர்ந்துட்டான் எங்கேயாவது போறான் அப்படின்னா
யார் குடும்பத்து பையன் அப்படின்னா மோஸ்ட்லி வந்து அவனோட அம்மா அப்பாவை ரெஃபர் பண்ண மாட்டாங்க. உயிரோட இருக்கிற அவனோட அண்ணனையோ இல்ல அவங்க அண்ணனே ஒருத்தர் இல்ல ஒரு சித்தப்பா சித்தி இருக்காங்கன்னா அந்த குடும்பத்து பையன் அப்படின்னு தான் சொல்லுவாங்கல்ல. அதே மாதிரிதான் புரோட்டோ திராவிடியன் லாங்குவேஜ்னு ஏதோ ஒரு லாங்குவேஜ் இருந்திருக்கு இல்லையா, அந்த மூல மொழி, அதுக்கு பேரே இல்லாம அந்த மொழியே இப்ப இல்ல அப்படிங்கிறப்போ இந்த கன்னடம் எதுல இருந்து வந்துச்சு அப்படின்னு யோசிக்கும் போது எல்லாருமே வந்து தமிழை காமிச்சு இந்த குடும்பம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஆனா ஆய்வாளர்கள் வந்து அதுக்கு திராவிட லாங்குவேஜ் குடும்பம் அப்படின்னு வச்சிருக்காங்க. அவ்வளவுதாங்க, சிம்பிள். எப்படி பழைய தமிழ்ல இருந்த வார்த்தைகள் நிறைய வந்து இன்றைய தமிழ்ல இல்லையோ அதே மாதிரி பழைய கன்னடத்துல இருந்த வார்த்தைகள் இன்றைய கன்னடத்துல இல்ல. ஆனா பழைய கன்னடம் தான் வந்து பாத்தீங்க அப்படின்னா ரொம்ப தமிழை ஒட்டி இருந்திருக்கு. அதனாலதான் இந்த மாதிரியான குழப்பங்கள் வர்றதுக்குமே காரணமா இருக்கு. இன்னும் சிம்பிளா தமிழ்களுக்கு புரியுற மாதிரி அவங்களுக்கு பிடிச்ச ஒரு விஷயத்த வச்சு எக்ஸ்பிளைன் பண்ணுவோம். அதனால அவங்களுக்கு ஈஸியாவும் புரியும், சீமானுக்குமே ஈஸியா புரியும், பிடிக்கும். அதாவது கம்மங்கூழு கேப்பக்கூழு அப்படிங்கிற உணவெல்லாம் இருந்திருக்கும். அதுக்கப்புறம் தான் இட்லி தோசை எல்லாம் வந்திருக்கும். இது எல்லாத்தையும் ஒன்னா சேர்ந்து சாப்பாடு அப்படிங்கிற ஒரு குடும்பத்துக்கு கீழே கொண்டு போறாங்களே, அது மாதிரி தாங்க ஒவ்வொரு லாங்குவேஜும் அதோட இன்ஃபுளுன்ஸ்னால மருவி மருவி வேற வேற லாங்குவேஜஸா மாறி இருக்கும். சான்ஸ்கிரிட்டோட இன்ஃபுளுன்ஸை பொறுத்துமே இருக்கு. ஆனா இதெல்லாமே திராவிட இனத்தை சார்ந்த மக்கள் பேசுனதுனால அது வந்து திராவிடன் லாங்குவேஜ்னு மார்க் பண்ணி வச்சிடுறாங்க. இதே பாத்தீங்க அப்படின்னா சான்ஸ்கிரிட் அதிகம் தாக்கமான மொழிகளை வந்து இண்டோ ஆரியன்ஸ் அப்படின்னு சொல்லி பிரிக்கிறாங்க. அவ்வளவுதாங்க, சிம்பிள். மொழி பிரச்சனை வரும்போதெல்லாமே வந்து seeman கிட்ட நம்ம கேட்கிற அதே கேள்விகள் தான் இன்னைக்கும் கேட்க போறோம். தமிழ்நாட்டை ஆளணும்னு நினைக்கிறீங்க, அப்போ வந்து ஒரு ஸ்டேட்மெண்ட் வைக்கிறீங்க, யார் வேணா இங்க வாழலாம், ஆனா தமிழர்கள் தான் ஆளணும்ட்டு. ஆனா பூர்வ குடி மக்களான நிறைய tribes இருக்காங்க இல்லையா தமிழ்நாட்டுல, அவங்க பேசுறது எல்லாமே தமிழ் கிடையாது, திராவிட மொழி குடும்பத்தை சார்ந்த மொழிகள் தான். முக்கியமா இந்த கொடவா தோடாஸ் அப்படின்பாங்கல்ல, அவங்க பேசுறது வந்து தமிழே நிறைய இருக்காது, ஆஹ் கன்னடம் தெலுங்கு எதுவுமே இருக்காது. அவங்க ஒரு கொஞ்சம் ஸ்டாண்டர்டான வித்தியாசமா ஒரு மொழி பேசுவாங்க. ஆஹ் அது வந்து அதே புரோட்டோ திராவிடன் மொழி குடும்பத்துல இருந்து வந்த ஒரு மொழி அப்படின்னு சொல்றாங்க. அப்போ அவங்களுக்கு எல்லாம் அவங்களுடைய ஆட்சி கிடையாதா? இல்ல அவங்க வந்து ஆட்சியாளர்களாவோ ஆஹ் சிஎம்ஆவோ இங்க ஆகவே முடியாதா, ஆகக்கூடாதா? அதுக்கப்புறம் இருளர்கள் அவங்க பேசுற மொழியா இருக்கட்டும், மலர் மல்லர்னு ஏதோ ஒரு அவங்க பேசுறது இருக்கட்டும், தமிழும் மலையாளமும் அதிகமா இருக்கும். அதுக்கப்புறம் வந்து குறும்பா இவங்க பேசல பாத்தீங்கன்னா கன்னடம் வந்து அதிகமா சேர்ந்து பேசுவாங்க. அப்புறம் வந்து பாத்தீங்க அப்படின்னா எருக்கா அப்படின்னு ஒரு tribes இனம் இருக்கு, அவங்க வந்து தெலுங்கும் தமிழும் அதிகமா சேர்ந்து பேசுவாங்க. இப்போ இந்த மாதிரியான பூர்வ குடியினர் வந்து அவங்க பேசுறது தமிழே கிடையாது, சுத்தமான தமிழே கிடையாது, திராவிடன் லாங்குவேஜ் தான் பேசுறதுனால seeman ஆட்சிக்கு அப்புறம் வந்ததுக்கு அப்புறம் அவங்களுக்கான திட்டங்களை ஒதுக்குவாரா, அவங்க எல்லாம் வாழலாமா, ஆட்சியாளர்களா ஆகலாமா, இல்ல seeman சிஎம்ஏ ஆகாட்டினாலும் அவங்க பூர்வ குடிங்கிறனால seeman பர்மிஷன் கொடுப்பாரா, அவங்க வந்து சிஎம் ஆகலாம், அவங்களும் ஆட்சிக்கு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு, இல்ல தமிழ் சுத்தமா பேசுறவங்க தான் வரணும் அப்படின்னு முடிவெடுப்பாரா? seeman தான் பதில் சொல்லணும். ஏன்னா seeman தானே தமிழ்நாட்டோட அத்தாரிட்டி, அவர் சொன்னா தானே எல்லாமே நடக்கும். அதனால சீமானோட பதிலுக்காக வெயிட் பண்ண.